ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தால் உயர்ந்தவர்கள் மனதால் உயர்வதில்லை. கொடுக்கும் குணம் யாரிடம் உள்ளதோ அவர்களே உயர்ந்தவர்கள். ஆணோ பெண்ணோ வீட்டின் முதலாக பிறக்கும் குழந்தைகளிடம் கோபம், குணம், அன்பு, அதிகாரம், ஆணவம், பொறுமை, சகிப்புத்தன்மை, பிடிவாதம், விட்டு கொடுத்தல் என எல்லாமே சற்று அதிகமாகவே கூடியிருக்கும். வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு. வெற்றி வந்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்பொழுதுதான் வெற்றி உன்னிடத்தில் நிலைக்கும். எப்பொழுதுமே குதிரை வேகத்தில் ஓடணுங்க. பெற்றோர்கள் அதிகம் விரும்புவது ஆண் குழந்தைகளை தான். ஆனால் பெற்றோரை கடைசி வரை பாதுகாப்பது பெண் பிள்ளைகள் மட்டும்தான். ஏன்னா பெற்றோர்கள் வந்து ஆண் பிள்ளை தாங்க சொத்துக்கு வாரிசுன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப பாதுகாப்பாங்க. பெண் பிள்ளைகளை விரும்புவதில்லைங்க. ஆனால் கடைசி காலத்தில் பெண்கள் தாங்க வந்து பெற்றோர்களை பாதுகாப்பாங்க. நன்றி, வணக்கம்.